அதாவது போன வருஷம் 2023வது வருஷம் வந்து அதுவும் எண்டில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை கொடுத்த படம் தான் பார்க்கிங் அப்படிங்கிற படம். நம்ம ஹரிஷ் கல்யாணும் எம்எஸ் பாஸ்கரும் போட்டி போட்டு நடிச்சிருந்தாங்க. அறிமுக இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் அற்புதமான திரைக்கதை எழுதி இயக்கியிருந்தார். படம் அமோக வெற்றி. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா ராம்குமாருக்கு ஏகப்பட்ட ஹீரோக்களிடமிருந்து அழைப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்ததாக சிவகார்த்திகேயனை வச்சு தான் அவர் படம் எடுக்க போகிறாரு, சிவகார்த்திகேயன் தான் கதை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவலை வந்துச்சு. அது உண்மையும் கூட. ஆனால் இப்போது வேறு ஒரு பெரிய மாஸ் ஹீரோவுக்கு கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்கிறார். அவர் யார் அப்படின்னா வேறு யாரும் இல்லை, நம்ம STR என்கிற simbu தான். ஆக்சுவலி simbu நமக்கே தெரியும், மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan தக்லை படத்தில் நடித்து முடிச்சிட்டாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ்கள் லைனாக இருக்குது. குறிப்பாக ஓ my கடவுளை இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் வந்து ஒரு படம் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் STR 48 வேறு இருக்குது நம்ம desingh periyasamy இயக்கத்தில். அது மட்டும் கிடையாது, இன்னும் சில பல ப்ராஜெக்ட்லாம் இருக்குது. ஆனாலும் கூட ராம்குமார் பாலகிருஷ்ணன் சொன்ன கதை அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சான். உடனே என்ன சொல்லிக்காரு, முழு கதையும் ரெடி பண்ணுங்கள், பவுண்ட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுங்கள், நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ஆகணும் அப்படின்னு simbu வந்து ரொம்ப நம்பிக்கையோட ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்லிட்டாராம். ஸோ இப்போ ராம்குமார் பாலகிருஷ்ணன் என்ன பண்ணிருக்காருன்னா, simbu கிட்ட சொன்ன கதையோட முழு பவுண்ட் ஸ்கிரிப்டையும் வேகமாக ரெடி பண்ணிட்டுருக்காராம். ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் யார் என்ன அப்படிங்கிற விவரம்லாம் இனிமேல் தெரிய வரும். எது எப்படியோ நம்ம simbu அவர்கள் மீண்டும் புது வெற்றிகரமான இயக்குநர்களோட படங்களை சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நிச்சயமாக அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் குவியும்னு சொல்லலாம். குறிப்பாக இளம் இயக்குநர்கள்லாம் ஜெயித்த டைரக்டர்ஸு கண்டிப்பாக simbu வச்சு தரமான வெற்றி படங்களை உருவாக்குவாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். யாரெல்லாம் இந்த பார்க்கிங் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணனும் நம்ம STRும் சேர்ந்து படம் பண்ணாங்கன்னா அந்த படம் தரமான சம்பவமாக அமையும்னு நினைக்கிறீங்களோ நம்புறீங்களோ அதை கமெண்டில் சொல்லுங்கள்.